இருபது ஓவர் உலகக் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு B C C I நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவித்துள்ளது.
அமெரிக்க மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை த்ரில்லாக வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இருபது ஓவர் உலகக்கோப்பையை இரண்டாவது முறையாக வென்ற இந்திய அணிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் இருபது ஓவர் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் நூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள B C C I செயலாளர் ஜெய்ஷா, உலகக்கோப்பை தொடர் முழுவதும் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டதாக பாராட்டு தெரிவித்தார். நாட்டையே பெருமைப்படுத்திய இந்திய அணி வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் கௌரவிக்கும் வகையில் நூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசளிக்கப்படும் என்று அதில் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.